பொது உணர்வுகள் வருகிற நேரத்தில் கட்சி வேறுபாடுகளுக்கு அல்லாமல் வந்து சந்திப்பார்கள். அரசாங்கத்துக்கோ அல்லது மற்றதற்கோ எந்த ஆட்சி இருந்தாலும் எடுத்து சொல்லக்கூடிய அளவில் ஒரு பொது மையமாக பெரியார் திடலை தந்தை பெரியார் அவர்கள் காலத்திலே இருந்து இன்று வரையிலே அவர்கள் நேசிப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பல நிகழ்ச்சிகளிலே மகிழ்ந்து கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏராளம் உண்டு. ஆனால் இன்றைக்கு கனத்த இதயத்தோடு மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்வது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் மற்றவர்களிடமிருந்து ஆறுதலும் தேர்தலும் பெற வேண்டும் என்ற அளவிலே இங்கு வந்திருக்கின்ற நிகழ்ச்சியாக அருமை முதுபெரும் பெரியார் பெருந்தொண்டர் 103 104 ஆண்டுகள் வாழ்ந்து வரலாறாக இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவராக இருக்கக்கூடிய கொள்கை வீரர் சுயமரியாதை சுடரொளி தங்கவேலு அவர்களுடைய படத்திறப்பு, அவருக்கு புகழ் வணக்கம், இறுதி அதான் மரியாதை, இவைகளெல்லாம் செய்யக்கூடிய ஒரு இரங்கல் கூட்டம் என்று சொல்வதை விட ஒரு ஆறுதல் கூட்டம் என்று சொல்ல வேண்டிய அளவிலே இருக்கக்கூடிய இந்த கூட்டத்திற்கு இங்கே வருகை தந்து சிறப்பாக அவருடைய உணர்வுகளை எல்லாம் எடுத்து கூறியிருக்கின்ற அருமை நண்பர், சிறந்த சிந்தனையாளர், மனிதநேயம் மிக்க எழுத்தாளர் மதிமாறன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இங்கே சிறப்பான முறையிலே சேலம் மாவட்ட உரையாற்றி ஆறுதல் உரையை ஆற்றி எல்லோருக்கும் அவர்களுடைய துன்பத்தை துயரத்தை மறக்கக்கூடிய அளவிற்கு இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி என்ற அளவிலே அதில் பலரும் கலந்து கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான இந்த நிகழ்ச்சிக்கு இங்கே கலந்து கொண்டு உரையாற்றிய சேலம் மாவட்ட காப்பாளரும் முதுபெரும் பெரியார் பெருந்தொண்டருமான பழனி பிள்ளையண்ணன் அவர்களே, அதே போல மிக முக்கியமாக இருக்கக்கூடிய அருமை ஆத்தூர் பெரியார் அமைப்பு அவருடைய தலைவர் ஆறுமுகம் அவர்களே, சிபிஐயினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் சடையன் அவர்களே, சிபிஎம்முடைய செயலாளர் தோழர் முருகேசன் அவர்களே, தேமுதிகவினுடைய மாநில செயலாளர் இளங்கோவன் அவர்களே, அதுபோல மாவட்ட திராவிடர் கழக தலைவர் பெரியார் சுரேஷ் அவர்களே, அதே போல இந்த நிகழ்ச்சியில் அதிமுகவினுடைய நகர செயலாளர் தோழர் மோகன் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர செயலாளர் பாலசுப்ரமணியம் அவர்களே, மறுமலர்ச்சி மாவட்ட செயலாளர் தோழர் கோபால்ராஜ் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் மாவட்ட செயலாளர் முத்து அவர்களே, அதுபோல மாவட்ட திராவிடர் கழக செயலாளர் சேகர் அவர்களே, மாவட்ட திராவிடர் கழக தலைவர் சுரேஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பிக்கின்ற மற்ற மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் அருமை நண்பர் தர்மபுரி ஓ ஜெயராமன் அவர்களே, ஜெயக்குமார் அவர்களே, இரா குணசேகரன் அவர்களே, ஆத்தூர் சேலம் மாவட்ட கழக மாவட்ட பொறுப்பாளர்களே, மற்ற பகுத்தறிவாளர் கழக பொறுப்பாளர்களே, முதுபெரும் பெரியார் பெருந்தொண்டர் ஐயா சேலம் ஜவஹர் ஐயா அவர்களே, மற்ற நண்பர்களே, தாய்மார்களே, இந்த குடும்பத்திலே மிகப்பெரிய அளவிற்கு நாங்களெல்லாம் கொள்கை குடும்பத்திலே ஈடுபட்டிருக்கக்கூடிய அளவிற்கு இழப்பு என்றாலும் நேரடியாக குருதி குடும்பத்திலே இழப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற அருமை தோழர் வானவில் அவர்களே மற்றும் அவருடைய குடும்பத்தை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு பரந்த விரிந்த நண்பர்களே, தாய்மார்களே, தோழர்களே, பேர பிள்ளைகளே, உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கம்.
ஆடியோ யாருண்ணா? ஆடியோ யார் பாலா? அவங்கள கொஞ்சம் கூப்பிடுங்களேன். சவுண்டு வரும். ஆடியோ நீங்க ஆடியோ நீங்க ஸ்பீக்கர் ஸ்பீக்கரில் சவுண்டு ரீகிரேட் என்ன வருது, கிளிச்சு வருது, கேக்குதா?
நான் முதல்ல சொன்ன மாதிரி இங்கே ஒரு பெரிய ஒரு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது தோழர் தங்கவேல் அவருடைய மறைவின் மூலமாக.
திருன்னு வந்துக்கிட்டே இருக்குல்ல இரைச்சல்.
இங்கே கூட அவருடைய வழக்கமான சிரிப்பு அவைகளெல்லாம் ஒரு நல்ல பதிவு செய்து ஒரு நல்ல வீடியோவை இங்கே ஒலி ஒளி காட்சியை முன்னாலே வைத்தார். அதை பார்க்கும்போது இன்னும் துயரம் அதிகமான அளவுக்கு தான் இருந்தது ஆறுதலை விட. அதே நேரத்தில் நான் சொன்ன வானவர்கிட்ட கூட இதை தயாரித்தவர்கள் நல்ல ஒரு பதிவு, ஆனால் ஒன்றே ஒன்று விட்டுட்டீங்க, அங்கம்மாள் தான் இவ்வளவு சிரிப்புக்கும் காரணமாக இருந்தவர், அதை மறந்துவிடக்கூடாது. அங்கம்மாள் எங்கம்மாள் என்று எல்லாரும் சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்கள் நல்லோர் இருந்தவர்கள். பொதுவாக நம்முடைய நாட்டில் ஆண்களை முன்னிலைப்படுத்துகிற மனப்பான்மை தெரிந்தோ தெரியாமலோ இருக்கிறது. அடித்தளத்தில் இருக்கிற பெண்கள் தான் அடிக்கட்டுமானம், அஸ்திவாரம். அதை நாம் அடிக்கடி மறந்துவிடக்கூடாது. அதுதான் என்ன கேட்டால் தங்கவேல் வந்து எதையும் கேட்க மாட்டார். கேட்டார் தங்கவேல் ரொம்ப ரொம்ப உரிமை எடுத்துக்கொண்டு ரொம்ப அமைதியாக அடக்கமாக இருந்துருவார் பூராமே. ஆனால் அதை எடுத்து சொல்லணும்னா பிள்ளைகளாக இருந்தாலும், வானவில்லாக இருந்தாலும், பிரபாகரனாக இருந்தாலும், யாராக இருந்தாலும், இந்த பிள்ளைகள் இருந்தால் அவங்க வந்து ஐயா அப்படின்னு சொல்லி என்னிடத்திலும் என்னுடைய துணைவியாரிடத்திலும் சரி, அதே மாதிரி அன்புராஜ் போன்றவரிடத்தில் இருந்தாலும் ஃபோன் போட்டு பேசுவாங்க.
உரிமையோடு சண்டை போட வேண்டிய நேரத்தில் கூட சண்டை போடுவாங்க, சுட்டி காட்டுவாங்க. ஐயா வந்து நேரடியாக அந்த மாதிரி பேச மாட்டார். எதை கேட்டாலும் ஒரு சிரிப்பு தான் அதுக்கு பதில், வேற ஒன்றுமே பதிலே இருக்காது. அப்படி அவர்கள் மிக முக்கியமாக நடந்து கொள்வார்கள். அப்படிப்பட்டவர் இன்றைக்கு படமாகி விட்டார். இவர் வெறும் வாழ்நாள் பூரா மறைந்தும் மறையாமல் நெஞ்சங்களில் இருக்கிறார் என்பதற்கு அடையாளம் இந்த இயக்கத்துக்கு 104 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார் என்பது மட்டும் பெருமை அல்ல. எத்தனையோ பேர் இருக்கலாம், ஆனால் 104 ஆண்டுகள்லையும் அவர் வந்து கடைசி வரைக்கும் நல்லா ஆக்டிவாக இருந்தார். அதுதான் மிக முக்கியம். அவர் வந்து மற்றவர்களுக்கு வந்து ஒரு சுமையாக இல்லை. நீ வயது ஏற ஏற வயதான முதியவர்கள் எல்லாருக்கும் தெரியும் அவர்கள். எனவே அந்த முதியவர்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் கட்சிகளை கடந்து நாம் பேசக்கூடிய நிலையில், எல்லோரிடத்திலும் பழகக்கூடிய நிலையில் ஒன்றை நாம் கவனிக்க வேண்டும். என்னன்னா, இளைஞர்களுக்கு இளைஞராக இருப்பார். அவர் நடந்து கொள்வது, பேசுவது. கடைசியில் கூட பார்த்தீங்கன்னா வந்த நிகழ்ச்சிகள்லாம் மாநாடாக இருந்தாலும் எல்லா இடத்துலையும் அவர் கடைசி வரைக்கும் இருந்தார். அவருடைய மறைவு கூட ஒரு சின்ன ஒரு விழுதல் மூலம் நடந்ததே தவிர அவர் உடல் நல குறைவாகி படுத்து அது மூலம் ஆகலை போறாங்க. அவர் எனக்கு சொல்லுவார், நாங்கள் ரெண்டு பேரும் பேசும்போது ரொம்ப நகைச்சுவையாக நான் அவரிடத்துல உரிமை எடுத்துக்கொண்டு பேசுவேன் சில நேரங்களில். அப்போ சொல்லும்போது, ஐயா வாங்க, என்ன இயற்கை வைத்தியம் வாங்க என்று சொல்லுவார். அவர் உடனே சிரிச்சுக்கிட்டு, இல்லை இல்லை ஐயா, நீங்கள் உங்களுக்கு கூட நான் இதெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறேன், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் என்று அவர் சொல்லுவார் போகிறாங்க. ஆனால் அவருக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய அளவுக்கு எல்லா கட்சி நண்பர்களும் இங்கே இருக்கிறார், கட்சிகளுக்கு அப்பாற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அவரால் இந்த இயக்கத்துக்கு பெருமை, இயக்கத்தால் அவருக்கு பெருமை என்று இரண்டுமே ஒன்றுக்கொன்று மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய வாய்ப்பை பெற்று திராவிடர் கழகத்துக்காரர்கள் என்றால் அவர்கள் நாணயமானவர்கள், கொள்கையில் உறுதியானவர்கள். கீழே அவர்கள் எந்த பணியை இட்டாலும் முழுமையாக செய்வார்கள். அவர்களுக்கு இரண்டு மனம் கிடையாது, ஒரே மனம்தான். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசி பழக்கப்படாதவர்கள். யாருக்கு எந்த விதமான கருத்தாக இருந்தாலும் வெளியே சொல்லுவார்கள் என்பதை போலத்தான் ஐயா தங்கவேல் அவர்கள் சிறப்பாக இருந்தார். தந்தை பெரியார் அவர்களும் சரி, அன்னை மணியம்மை.